தமிழை கைகளில் ஏந்தி ரொம்ப அழகா இந்த பெரிய வீதியில இத்தனை நாட்களாக தமிழோடு விளையாடிய இந்த பிள்ளைகள் அரையிறுதி சுற்றுல அடுத்த கட்டத்தை நோக்கி நகரப்போகிற, நிறைவு சுற்றின அந்த பிரம்மாண்டமான மேடையை அலங்கரிக்க போகிற வெற்றியாளர்கள் யார் அப்படிங்கிற ஒரு தேடலின் முடிவில் நிற்கிற இந்த நிறைவு நேரத்தில் ரொம்ப அழகா மதிப்பீடு செய்த நம்முடைய நடுவர்களுக்கு ஒரு உற்சாகமான கைத்தட்டு கொடுங்க, பாராட்டு கொடுங்க. ஏன்னா இந்த சுற்றுக்காக மட்டும் மதிப்புரைகள் சொல்லாம வாழ்க்கையில எந்த சுத்தும் சுத்திரக்கூடாதுங்கிறதுக்காக நல்ல மதிப்புரைகளை கொடுத்துருக்குறாங்க. அவங்களுக்கு நெஞ்சம் நிறைந்த நன்றிகள். குறிப்பா எங்கள் அன்பிற்கினிய அண்ணன் மதுரை ராமகிருஷ்ணன் அவர்கள் தமிழ் அழைத்த போதெல்லாம் வந்து சிறப்பு சேர்த்திருக்கிற அவருக்கு ஒரு உற்சாகமான நன்றி. எங்களோடு தொடர்ந்து இணைந்து பிள்ளைகளை கடுமையா மதிப்பீடு செஞ்சு அன்பான வார்த்தைகள்ல அதை விளக்கி சொல்லுகிற ஆற்றலுக்கு சொந்தக்காரர் அன்பு அண்ணன் நிரஞ்சன் பாரதி அவர்களுக்கும் நன்றி. எங்களோடு இன்றைக்கு இல்லை என்றாலும் இந்த பயணத்தில் எங்களுக்கு வழிகாட்டியாக துணை நின்ற அன்பு அண்ணன் சொல்லின் செல்வர் மணிகண்டன் அவர்களுக்கும் ஒரு உற்சாகமான நன்றியை இந்த நேரத்தில் தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். ஏன்னா அண்ணன் வந்து வேற நாட்டில் நிகழ்ச்சியில் இருந்தாலும் கூட அவருடைய இதயம் இந்த அரங்கத்தில் தான் இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. அற்புதமான இந்த அரையிறுதி சுற்று நடுவர்களுக்கு, போட்டியாளர்களுக்கு, தொகுப்பாளரான எனக்கு, நமக்கு இவ்வளவு நினைவுகள் இருக்கும். ஆனால் இவர்களை அழைத்து வந்த இந்த பெற்றோர்கள் ஒரு குழந்தையும் இன்னொரு குழந்தையும் நண்பர்கள் ஆறாங்க அப்படிங்கிறதுல ஆச்சரியம் இல்லை. ஆனால் போட்டிக்கு அழைத்து வந்திருக்கிற பெற்றோர்கள் ஒருவருக்கொருவர் நண்பர்களாக மாறியிருக்கிறார்கள். அதை தாண்டி உறவுகளாக மாறியிருக்கிறார்கள், குடும்பத்தில் ஒருவராக மாறியிருக்கிறார்கள்ங்கிறது ரொம்ப அழகான ஒரு விடயம். அதுவும் கடந்த சுற்றுகளிலே நாங்கள் சொல்லியிருப்போம், தமிழெங்கள் உயிர்மை சுட்டிகள் என்பது ஒரு நிகழ்ச்சி அல்ல, அது ஒரு தமிழ் குடும்பமாகவே மாறி இருக்கு. ரொம்ப அழகா இந்த பிள்ளைகளை வழிநடத்தி கொண்டு வந்த பெற்றோர்களுக்கும், எங்கோ இருந்து கரும்பலகையில் இந்த பிள்ளைகளின் வாழ்க்கையை தீர்மானிக்கிற அந்த ஆசிரியர்கள், இந்த மேடையிலும் இவர்கள் வாழ்க்கையை தீர்மானிக்கிற ஒரு அற்புதமான அந்த அதிசயங்களுக்கு எங்களுடைய நன்றிகள். இவ்வளவு தூரம் பில்டப் கொடுத்து இவ்வளவு அன்புகளை இவ்வளவு உறவுகளை இந்த மன்றத்தில் நாங்கள் வந்து அடைஞ்சிருக்கிறோம் அப்படிங்கிறத ரொம்ப பெருமிதத்தோடு சொல்லிக்கிறோம். ஆனால் இந்த அன்பு அடுத்த ஒரு சுற்றோடு நிறைவடைய போகுது. அரை இறுதி சுற்று, இதிலிருந்து சிலர் மட்டும்தான் நிறைவு சுற்றுக்கு போக போகிறாங்க. உங்களுடைய அந்த நெடும் பயணத்தினுடைய நிறைவு பகுதியில் இருக்கிறோம். பெற்றோர்களில் யாராவது ஒரு சிலர் இந்த பயணம் எப்படி இருந்தது? இதிலிருந்து கிடைத்த அன்பு எப்படி உங்களுக்கு உங்கள் வாழ்க்கைக்கு உதவியது? உங்கள் பிள்ளைகளின் எதிர்காலத்திற்கு இந்த மன்றம் எப்படி உதவியதுங்கிறத சொன்னால் ரொம்ப அழகாக இருக்கும். யாராவது ஒரு சில வார்த்தைகள்.
உண்மையிலே எனக்கு உங்களெல்லாம் பார்க்குறப்போ அவ்வளோ ஆச்சரியமாக இருந்தது. ஏன்னா நான்லாம் தமிழ் படித்து பேச்சு போட்டிகளுக்கெல்லாம் போகிறப்ப தொலைக்காட்சிகளை வந்து தமிழ் பேசும்போது யாராவது போய் எங்கள் அப்பா கிட்ட சொல்லுவாங்க, உங்கள் பையன் அவ்வளோ அழகாக தமிழ் பேசுகிறானேங்க, உங்கள் பையன் தொலைக்காட்சியிலலாம் வந்தானே. எங்கள் அப்பா என்ன தெரியுமா சொல்லுவார், எங்கெங்க நான் சொன்னால் கேட்க மாட்டேறான்னுவார். உண்மையிலேயே எங்கெங்க நான் சொன்னால் கேட்க மாட்றாங்க. வெறும் படிப்பும் மதிப்பெண் வாங்குவது மட்டும்தான் பிள்ளைகளோடு வேலை என்று நினைத்திருந்த பெற்றோர்களுக்கு ஒரு உதாரணமாக தமிழ் படித்தால்தான் அடுத்த தலைமுறை வளர முடியும்னு நினச்சிங்கல்ல. உங்களெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ஆச்சரியமா இருந்தது. இப்படியான ஒரு 2K கிட்ஸாக நான் பிறந்திருக்கலாமே அப்படின்னு, பிறந்திருந்தா இப்படி ஒரு மேடை நமக்காக அமைஞ்சிருக்குமேன்னு ரொம்ப ஒரு ஆச்சரியம். நான் ரொம்ப ரசித்த விஷயம் என்னன்னா, சில குழந்தைகள் அழுதாங்கல்ல, அவங்க பெற்றோர்களை விட மற்ற பெற்றோர்களும் வேகமா போய் அந்த குழந்தைக்கு அரவணைச்சு கொடுத்தாங்க. அழாதடா தங்கம், இப்ப என்ன வந்தது அப்படின்னு. நாமுத்துக்குமார் ரொம்ப அழகா சொல்லுவார், அம்மாக்களில் உன் அம்மா என் அம்மா என்றெல்லாம் கிடையாது, அம்மாக்கள் பொதுவானவர்கள்னுவாங்க. அப்படி பெற்றோர்கள்ல வந்து உன் பெற்றோர் என் பெற்றோர்லாம் கிடையாதுப்பா, எல்லாருமே எல்லாருக்கும் பிள்ளைகள். இந்த ஒரு மனப்பான்மை எப்படி வந்தது உங்களுக்கு? இந்த பயணம் எப்படி இருந்தது?
அனைவருக்கும் வணக்கம். இங்கிவனை யான் பெறவே என்னதவம் செய்தோமோ என்கிற வரிகளை மாற்றி இந்நிகழ்வில் நாங்கள் இடம்பெற என்னதவம் செய்தோமோ என்றுதான் நாங்கள் சொல்ல வேண்டும்.
ஓ ஓ ஓ
மிக அற்புதமான ஒரு நிகழ்வு. நான் என்னை பற்றி சொல்ல வேண்டுமானால், ஒரு புதுக்கோட்டை மாவட்டத்தின் கடைக்கோடியில் இருக்கிற திருக்களம்பூருங்கிற ஒரு சின்னஞ்சிறு கிராமத்தில் பிறந்த என் பிள்ளை இன்றைக்கு ஊருலகமெல்லாம் செல்வதற்கு நெஞ்சார்ந்த நன்றியை முதல்ல தெரிவிச்சுக்கிறேன்.
சரி, சபாஷ்
இதற்கு வடிவம் கொடுத்த சங்கரா தொலைக்காட்சிக்கு நாங்கள் என்னாலும் நன்றி கடன் பட்டிருக்கிறோம்.
சபாஷ்.
என்னாலும் நன்றி கடன் பட்டிருக்கிறோம். ஏன்னா எங்கள் குழந்தைகளை தமிழ்நாடு முழுக்க தேடி எடுத்து அவர்களுடைய திறமைகளை ஊருக்கும் உலகுக்கும் கொண்டு சேர்க்கிற மிகப்பெரிய உன்னத பணியை செய்தது சங்கரா தொலைக்காட்சி. பிஞ்சு குழந்தைகள் நெஞ்சில் பேர் பதித்திருக்கிற ஒரே தொலைக்காட்சியாக மாறி இருக்கிறது இந்த சங்கரா தொலைக்காட்சி. அந்த அளவுக்கு இந்த தொலைக்காட்சிக்கு என்னாலும் நாங்கள் நன்றி கடன் பெற்றிருக்கிறோம். அதை போல இந்த குழந்தைகளை, எங்கள் வீட்டு பிள்ளைகளை ஊக்கப்படுத்தி உற்சாகப்படுத்தி உன்னால் முடியும் உன்னால் முடியும் என்று அந்த பிள்ளைகளை தட்டி கொடுத்து தாரை வார்த்து கொடுத்த நடுவர் பெருமக்கள் என் அன்புக்கினிய சகோதரர் மணிகண்டன் அண்ணன், அன்பு சகோதரி கவிதா, அன்புக்கினிய ஐயா மைப்பா, என் நெஞ்சம் நிறைந்த கவி பாரதியின் பேரன் எள்ளு பேரன் ஐயா,
ஓ ஓ
அன்புக்கினிய அம்மா ரேவதி சங்கரன், என்னை ஒரு நிமிடத்தில் உலகையே தன் பக்கம் திருப்பி கொண்டிருக்கிற என் அன்பு தம்பி ராமகிருஷ்ணன், இவர்களுடைய உற்சாகம், ஐயாவுடைய அந்த கருத்துக்கு நிறைய பார்வையாளர்களிடமிருந்து நிறைய செய்திகள் கருத்துக்கள் எங்களுக்கு வந்தது. நடுவர்னு அவர் தான் என் நடுவர் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு மிக அற்புதமாக நிறையையும் சொல்லி குறையையும் சொல்லி எங்கள் பிள்ளைகளை செதுக்கி செதுக்கி கொண்டு வந்திருக்கிற நடுவர் பெருமக்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி. அதை விட எங்கோ பிறந்த என்னை நாகப்பட்டினத்தில் இருக்கிற தம்பி, காரைக்குடியில் இருக்கிற தம்பி, மதகுவட்டில் இருக்கிற தம்பி, சென்னையில் இருக்கிற சகோதரி என்று அத்தனை பேரையும் ஒன்றிணைத்து நாங்கள் உறவினர்களாக மாறி இருக்கிறோம். இன்னைக்கு
ஆஹா.
என் பிள்ளையில மாமா சித்தப்பா என்று உங்களை உறவு சொல்லி அழைக்கிற பொழுது இதை விட நாங்கள் என்ன தவம் செய்திருப்போம்.
ஏய் ஏய் ஏய்,
இதை விட பெறுவதற்கு தொழில்நுட்ப கலைஞர்கள் பல்வேறு சிரமத்துக்கு இடையில இயக்குனர், இந்த நிகழ்ச்சியுடைய இயக்குனர் அவருக்கு நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
சபாஷ்.
ஏன்னா என்ன விஷயம்னா, நம்ம எல்லாரையும் காட்டிடுவாங்க, அந்த தொலைக்காட்சியில் எல்லார் முகமும் தெரிஞ்சிடும்.
ஆ
இந்த ஒளிப்பதிவாளர்கள் முகம் ஒருத்த முகம் தெரியாது, இதை இயக்குகிற இயக்குனர் யாருன்னே யாருக்கும் தெரியாது. அவர் நெஞ்சத்தில் இந்த நெஞ்சத்தில் இந்த நிகழ்ச்சியை உதித்ததனால்தான் அவர் இந்த அற்புதமான நிகழ்ச்சியை செஞ்சிருக்கிறாங்க. தமிழ் எல்லோரையும் வாழ வைக்கும், இந்த இயக்குனரையும் இந்த தொலைக்காட்சியும் சிறப்பாக வாழ வைக்கும்.
சபாஷ். அதாவது நமக்கெல்லாம் ஒரு முகம், இயக்குனருக்கு மட்டும்தான் 100 முகம், எல்லாரையும் இயக்கக்கூடிய முகம். நீங்க சொன்னீங்க இல்லையா, வந்த உடனே எல்லாருமே நாங்க சொந்த பந்தங்கள் ஆயிட்டோம்னா, இது எந்த இடத்திலுமே அமையாத ஒரு விஷயம். ஏன்னா அமெரிக்க நாட்டில் ஒரு பழமொழி இருக்கு, all Americans are human beings, all others are cannibals. நாங்கள் மனிதர்களை தின்னக்கூடிய காட்டுவாசிகள் நாங்கள். அரபு நாட்டில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, அரபு மொழியை பேச தெரியாதவன் ஊமை என்றும் அரபு மொழியை கேட்க தெரியாதவன் செவிடுன்னு அரபு நாட்டில் ஒரு பழமொழி இருக்கு. ஆனா இதற்கெல்லாம் 2000 வருடங்களுக்கு முன்னாடி தோன்றிய நம்ம தமிழ் மொழி தான் கற்றுக் கொடுத்தது. யாதும் ஊரே யாவரும் கேளீர்னு கற்றுக் கொடுத்தது. எல்லாம் எங்க சொந்தக்காரங்கப்பா, எல்லாம் என்னுடைய ஊருப்பான்னு கற்றுக் கொடுத்தாங்கல்ல. அந்த தமிழை படித்ததனால் இந்த சொந்தங்கள் உங்களுக்கு வந்து சேர்ந்தாங்க. இந்த தமிழினுடைய அடையாளமாக தங்கள் குழந்தைகளை கொண்டு வரணுன்ற எண்ணம் உங்களுக்கு எப்படி வந்தது?
தமிழ் மீது எனக்கு பற்று அதிகம் உண்டு. அதனால் என் பிள்ளையை நான் தமிழில் கொண்டு வரணும்னு ஆசை இருந்துச்சு. நிகழ்ச்சிக்கு நாங்கள் வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் ராமச்சந்திரனோட பையன் அருளினியன் என்று அறிமுகப்படுத்தினார்கள்.
ஓ
இப்போ அருளினியனோட அப்பா ராமச்சந்திரன் என்னை அறிமுகப்படுத்துகிறாங்க.
சபாஸ்.
அதுதான் தமிழுக்கு கிடைத்த வெற்றி.
இல்லை, இதோ பெருந்தன்மையோடு ஒரு அப்பா சொல்றாரு பாத்தீங்களா, அதுதான் பெரிய விஷயம். பெருந்தன்மையோடு அவருடைய அப்பான்னு என்னைய சொல்றாங்கன்றது தான் ஒரு பெரிய விஷயம்.